ஹாய், ஹலோ, வணக்கம். சந்தியா கிச்சன் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், நாட்டு சொரக்காய் இருந்துச்சுங்க, வாங்கிட்டு வந்திருக்கேன். நாட்டு சொரக்காய் வச்சு நம்ம இப்போ ஒரு தொக்கு செய்ய போகிறோம். சாதத்துக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம இப்போ ஒரு நாட்டு சொரக்காய் தொக்கு செய்ய போகிறோம். வாங்க, நம்ம இதுக்கு என்னென்ன சாமான் வேணும்னு பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், நம்ம சொரக்காய் தொக்குக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாங்களா? முதல்ல உங்ககிட்ட சொரக்காய் சொல்லிட்டேன்னா, சோம்பு, கசகசா, ரவுன்னு சீரகம் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு 10 கிராம் மட்டும் எடுத்திருக்கேன். 2 பூண்டு, ஒரு 20 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு தக்காளி, அரை மூடி தேங்காய். முதல்ல நம்ம சொரக்காவை பொடியாக அரிஞ்சிக்கலாம், சரியா? சொரக்காவை பாருங்கள், நம்ம நல்லா வந்து பொடியாக வந்து நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். பாசிப்பருப்பு வந்து நம்ம ஒரு சின்ன குக்கரில் போட்டுக்கலாம். சொரக்காவை இதோட அள்ளி போட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டுட்டு நம்ம வந்து இறக்கிக்கலாம். இந்த பக்கம் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, பூண்டு உரித்து எடுத்துக்கிட்டோம், வெங்காயமும் உரித்து எடுத்துட்டோம். பாருங்கள், எடுத்து வச்ச தேங்காய் வந்து கீண்டி எடுத்தாச்சு, தக்காளி எடுத்தாச்சு. நம்ம இப்போ இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம்னா, மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, கசகசா, ஜீரகம் மிக்சி ஜாரில் நம்ம வந்து போட்டுக்கலாம். இதையெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சிக்கலாம். சொரக்காயை வந்து நம்ம ஒரு 4 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். விழுது அரைச்சாச்சு. மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி, உப்பு தேவைக்கேற்ற மாதிரி எடுத்தாச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, எடுத்து வச்ச மசாலா, பெருங்காயத்தூள், அரைச்ச மசாலா, பருப்பும் சொரக்காவும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல, நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இதுலேயே இருக்குது, நம்ம தண்ணி சேர்த்த வேண்டாம். இது நல்லா வேகட்டும். சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாமா? ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகுங்க. நாம் இப்போ சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இதுன்னு சொல்ல போகிறோம். ஹாய், நாட்டு சொரக்காய் கூட்டு நம்ம செஞ்சாச்சு பாருங்கள், எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
சூப்பராக இருக்குங்க நாட்டு சுரக்காய் கூட்டு சூப்பராக இருக்குது. என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு வச்சு காட்டிட்டேன். டேஸ்ட்டு நல்லா இருக்குது. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, பாய்.